ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். விசேஷமாக இந்த நாளிலும் அருமையான கேரளா தேசத்தின் ஆலப்புழா பகுதியிலிருந்து உங்களை இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். பாருங்க, இப்படிப்பட்டதான ஒரு கப்பல் பிரயாணத்தை குறித்து வேதாகமத்திலே நாம் வாசிக்கிற போது அப்போஸ்தலர் 27 அந்த காரியங்களை நாம் பார்க்கிறோம். பவுலும் அவனோடு கூட இருந்தவர்களும் அந்த கப்பல் பிரயாணத்திலே இருந்தபோது வேதம் சொல்லுகிறது, அவர்கள் நேர்த்தியாய் நடத்தப்படுகிறார்கள். ஒவ்வொரு இடங்களை விட்டு, தீவுகளை விட்டு, கிரேத்தா தீவை விட்டு அவர்கள் ஒரு நல்ல துறைமுகம் என்று சொல்லப்பட்ட ஒரு இடத்துல வந்து தங்குகிறார்கள். நல்ல துறைமுகத்துல பவுல் ஆலோசனை சொல்லுகிறான், இந்த இடம் நல்ல இடம், இந்த இடத்துல கொஞ்ச நாட்கள் நாம் தங்கி இருக்கலாம், கால சூழ்நிலைகள் வரும்போது தேவன் நம்மை நடத்துவார் என்று சொல்லுகிற போது பவுல் சொன்னதை பார்க்கிலும் கப்பல் மாலுமி சொன்னதை நூற்றுக்கு அதிபதி கேட்டபடினாலே அவர்கள் பவுலின் வார்த்தையை புறம்பே தள்ளிவிட்டு நல்ல துறைமுகத்தை விட்டு புறப்பட்டார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் அப்படித்தான் அநேக நேரங்களிலே தேவன் நம்மை நல்ல இடங்களிலே வைத்திருக்கிற போது நாம் நம்முடைய சுயத்தினாலே அந்த நல்ல இடங்களை விட்டு பெயர்ந்து போகிற போது வேதம் சொல்லுகிறது, 40 நாட்கள் பெரும் போராட்டங்களுக்கூடாய் கடந்து போனார்கள். சூரியனை பார்க்க முடியவில்லை, நட்சத்திரங்களை பார்க்க முடியவில்லை. பாடுகளோடு கூட கடந்து போகிற போது என் வேத வசனம் சொல்லுகிறது, பவுல் தொடர்ந்து தேவ சமூகத்திலே தேவ பிரசன்னத்திலே இருந்தபடினாலே தேவன் அவனோடு கூட பேசுகிறார். இந்த கப்பலிலே பிரயாணப்பட்ட எல்லாரும் தங்கள் நம்பிக்கை இழந்திருந்த போது ஒரே ஒரு மனுஷன் மாத்திரம், நான் தேவனிடத்தில் நம்பிக்கையா இருக்கிறேன், தேவன் என்னோடு கூட பேசுகிறார், தேவன் சொல்லுகிறார், அவர் சொன்னபடிதான் நடக்கும், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள், நமக்கு ஒன்றும் நேரிடாது என்று சொன்னான். அந்த வார்த்தையின்படியே எல்லா பாடுகளை தாண்டி தேவன் அவர்களை நேர்த்தியாய் ஒரு தீவிலே கொண்டு போய் இறக்குகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர்கள் அந்த இடத்துக்கு போனது நிமித்தம் அந்த தீவிலிருந்து ஜனங்கள் குணமாக்கப்பட்டார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அநேக நேரங்களிலே பல பாடுகள் உபத்திரவங்களுக்கூடாக நாம் ஏன் கடந்து போகிறோம் என்று சொன்னால், தேவன் சொல்லுகிறதை கேட்க மனதில்லாமல் நம்முடைய சுய விருப்பத்தின்படியாய் நடக்கிற போது இவைகள் சம்பவிக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், எந்த சூழலிலும் நம்மை கைவிடாத தேவன். ஒருவேளை நம்ம சுயத்தினாலே தீர்மானங்கள் எடுத்து போராடுகிற போது கூட நல்ல தேவனை நோக்கி கூப்பிடுகிற போது தீமையானதை நன்மையாய் முடிய பண்ணுகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். தீமையான எல்லாவற்றையும் நன்மையாய் முடிய பண்ணுவார். தேவ சமூகத்திலே ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரே, நான் என்ன செய்யட்டும் என்று சொல்லுகிற போது ஆலோசனை கர்த்தர் ஆலோசனை தருவார், ஆச்சரியமாய் நடத்துவார். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.